ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா தேன் ராட்டு.
அப்படியே ராட்டு கீழே விழுந்துடும். அப்படியே தூக்கிட்டு வந்து ஓடியாந்துரு.
இப்போ ராட்டோடு இருக்கிறத வந்து குளவியோடு இருக்குது, அந்த ராட்டை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு வர போகிறோம்.
தேன் விழுகாது.
அதுக்காக என் தம்பி எவ்வளோ ப்ரிப்பேராக ரெடியாகி உடம்பு ஃபுல்லாக கவர் பண்ணி போகிறேன் பாருங்களேன்.
அதை தட்டி மட்டும் விட்டுருந்துச்சுக்க, அப்படியே தொப்புன்னு கீழே விழுந்துடும். தீ கொண்டு போகாத, தட்டி விட்டு வந்துரு.
இப்போ அந்த ராட்டை போய் தூக்கிட்டு வர போகிறோம். இந்த இருக்குது பாருங்கள், அந்த ராட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு தான் வந்தோம். இந்த ராட்டை தான் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். போடா பார்ப்போம்டா, ஓ போடா பார்த்துக்குறோம்டா. குச்சி பூரா கீழே விழுந்துடாமடா. தட்டுறா தட்டுறா தட்டுறா. ஏ கரெக்டாக வைக்க முடியாதுடா, ஏதாவது குச்சி கிச்சி வச்சு கூட தட்டி விட்றா. ஐயோ
தட்டு. ஆஹா, மெதுவா.
ஏய் அதாடா தூக்கிட்டு வர்றேன். ஐயோ வந்துருச்சு.
தட்டை கொடு, தட்டை கொடு, தட்டை கொடு.
போடா.
குழவி இருக்கா?
ஏனே இல்ல உறிஞ்சிருச்சு.
குஞ்சு குழவி இருக்கு.
இது பிடிங்க அப்படியே.
தேனை பூரா உறிஞ்சிட்டு போயிருச்சான்.
புரிஞ்சிருச்சா? இருக்குப்பா. வந்த
மேல இருக்கா?
ஏன் இருக்கு, தேன் இருக்கு.
ஏய் கத்தி கத்தி எடு.
இதான்.
கத்தி எடுல.
இதை தனியா பிரிச்செடு.
ஏய் இரு, கத்தி எடுப்போம், கையை வைக்காத.
பாரு.
தம்பிக்கு என்ன, எனக்கு ஒண்ணு.
கீழே இல்ல நானே.
பாப்பாவுக்கு வை.
இந்த
பாப்பாவுக்கு நான் வைக்கிறேன்.
அப்படியே பூரா திறத்து விடு.
இந்த பாப்பா.
இந்த வாரம்
ஏ மப்பு கட்டிதான் நமக்குலாம்.
ஆமா, வாங்க டீ சாப்பிட்டு அப்புறம் எடுங்க, ஓடியாங்க.
இந்த குச்சி எங்கேயும் வையே, நக்குவோம்.
நக்க போறியா குச்சியவா?
குச்சியில் என்ன இருக்கு ஒரு
கொட்டிட்டாங்களா?
இதெல்லாம் இன்னும் என் மாமா இன்னும் இருக்காது.
கிருஷ்ணா உசுர வேற ஓடியாரா?
பாவ விரட்டுது. அவ்வளோதான், அதெல்லாம் அறுத்து விடுங்க.
ஒரு
என்னதுக்கு இவ்வளோ வரும்?
வச்சிரு குச்சியா.
தெரியுதா?
ம்,
இந்த முத்தாடு வண்டி கொண்டு போ.
ஒழுகுது. குப்பை கொட்டணும், அதையும் கொட்டணும்.